பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மரவள்ளி கன்றுகள் நிற்கிற ஒரு மிகப்பெரிய தோட்டத்துக்குள்ள நான் நிற்கிறேன். பெருசா இருக்கு பார்க்க, நிறைய மரங்கள் நிற்கிது.
ஓ, இது பதினையாயிரம் கண்டு.
பதினையாயிரம் கண்டு. ஆனா வந்து பதினையாயிரம் கண்டுன்னு சொல்றீங்க, பார்க்க எங்களுக்கு அந்த தெரியல, சுமார் கொஞ்சமே தான் இருக்கு பார்க்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கண்டு வேறு தான் பார்க்க இருக்குது.
சரி, இது ரெண்டு மூணு ரெண்டா போல தனி ஒரு ஆள் இறைக்கிற இல்லை. நான் இந்த ஒரு துண்டு உரைக்க, என்ன ஒரு ஆள் அங்காளி துண்டு உரைக்க.
ஆ அப்படியும் இருமே.
ம்
ஆ
நிராவர கேணிக்கு வந்து நிலம் கிடையாது, விழுந்தா அவ்வளோ.
ஆ நீங்கள் என்னண்டு?
நிராவரே இருக்கு.
ஓ
நிராவரை வந்து நீந்த தெரிஞ்சவன் தப்பலாம், நீந்த தெரியாதவர் மாணவனியா.
ஓ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நவகிரி என்று சொல்கிற பகுதியில நிற்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்குது, அதாவது மரவள்ளி தோட்டம். இதுவரைக்கும் நாங்கள் நிறைய மரவள்ளி தோட்டங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனாலும் வந்து இந்த மரவள்ளி தோட்டம் என்ன ஒரு விசேஷம்னு சொன்னால், நாங்கள் இதுக்கு முதல் பார்த்த தோட்டங்களில் கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி இந்த மரங்கள் நிற்கலாம், இந்த மரவள்ளி மரங்கள் நிற்கலாம். ஆனால் இந்த தோட்டத்தில் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த மரவள்ளி மரங்கள் நிற்கிற ஒரு மிகப்பெரிய தோட்டமாக இருக்குது. உண்மையிலே வந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கோ, நான் நிற்கிற பகுதிக்கு அங்கே பின்னுக்கு பாருங்கோ, நிறைய நிற்கிது. அப்படியே நான் இப்போ நடு பகுதியெலாம் நிற்கிறேன் பாருங்க, சுத்த வர காட்டும் பாருங்க, அப்படியே மற்ற பகுதியையும் பாருங்கோ பாருங்கோ தோட்டத்தின் இந்த நடு பகுதியெல்லாம் நான் நிற்கிறேன். சுத்த வர எங்கே பார்த்தாலும் மரவள்ளி மரங்கள்லாம் நிற்கிது. இந்த தோட்டத்தை பற்றிய முழுமையான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அறியப்புறோம். இதுக்கு முதல் நாங்கள் வந்து மரவள்ளி பயிர் செய்ய பற்றி பெருசாக நாங்கள் இந்த வீடியோவும் போட்டதில்லை, ஒன்று ரெண்டு வீடியோவுக்கு போட்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டமாக இருக்குது. அதால் நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். நீங்களும் இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கறது மூலமாக நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். சரி உறவுகளை, இதுவரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பகுதியில் பாருங்க, நாங்கள் இப்போ இந்த தோட்டத்தின் நுழைவாயில் பகுதியில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் இப்படியே பாருங்க உள்ளே போகணும்னு சொன்னால் இரண்டு பகுதியிலையும் பாருங்க, அப்படியே வாழை மரங்கள் நிற்கிது, பார்க்க நல்லா அழகாக இருக்குது. தோட்டத்தின் வாசல் உள்ளுக்கு போகிற பகுதியில் இரண்டு பக்கம் வாழை மரங்கள் நிற்கிறது. நல்ல ஒரு அழகாக இருக்குது பார்க்க. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் அங்கால பாருங்கோ கிணறு தொட்டி எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கோ தண்ணி இறைக்கிற தொட்டி தான் பாருங்க, மிகப்பெரிய தொட்டியாக இருக்குது. இப்படியே இங்கே இருந்தால் தண்ணி அப்படியே அங்கால போகுது பாருங்கோ. அப்படியே கட்டி இருக்கிற இந்த வரம்பை பாருங்கோ, அது சீமெந்தால கட்டி இருக்குது நேர் வரம்பு. ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறேன்.
என்ன பேர் ஐயா?
எனக்கு ஜீவா.
ஜீவா. எத்தனை மரம் நிற்குது?
அது இது எத்தனை கண்டண்டு நாங்கள் கணக்கு பார்த்து சொல்லிடலாம்.
சுமார் அண்ணளவா அண்ணளவா?
ஆ சரி, இது கூட கூட ஆ பதினைஞ்சாயிரத்துக்கு கிட்ட
ஆ கிட்டத்தட்ட பார்க்க வந்து மூவாயிரம் நாலாயிரம் மரக்கண்டு நிற்கிற மாதிரி இருக்கு பார்க்க, இந்த மர வழியை பார்க்க. இப்போ வளமையாக வந்து
இந்த புல்லா வேட்டதா?
ஆ எல்லாமே இது ஃபுல்லாக எல்லாம் அப்படியே.
ஓ, இது புல்லா அப்படி.
ஆ நீங்களும் அந்த வச்சு பராமரிக்கிறதோ?
ஓ
ஆ என்ன சொல்லுவாங்க ஐயா, இப்போ நாங்கள் வந்து நிறைய தோட்டங்களை பார்த்து கொண்டு வரோம். இப்போ மரவள்ளின்னு சொல்ல வந்து இப்படி வந்து எல்லா இடத்தையும் பெருசாக செய்யறது இல்லை, சில கொஞ்சம் கொஞ்சம் மப்பினம்.
ம்
இது பார்த்தால் இப்போ இந்த வெங்காயங்கள் செய்கிற மாதிரி பெரிய அளவில் செய்கிறீங்க. அதான் இப்போ எல்லா இடத்தையும் உங்களுக்கு தெரியும், இந்த மரவள்ளி வந்து செய்கிற வளமை.
ஓ
ஆனால் இப்படி நிறைய செய்ய வேண்டாம்.
இப்போ வந்து என்னன்னு சொன்னால் எருவல் விலை, கூலி கூட, மற்றது மருந்துகள் அதுகள் விலை, மற்ற தரைகளுக்கு ஒரே புல்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதுகளுக்கெல்லாம் கூலி கொடுத்து கட்ட கட்டாது.
ஓ
அப்போ அதுக்காண்டி இது வந்தால் மரவள்ளி பிரச்சனை இல்லை.
ஐயோ மரவள்ளின்றா என்ன மாதிரி சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க பிரச்சனை? கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
அது என்னன்னு சொன்னா தம்பி, செலவு குறைவு, மருந்தடிகள் ஒன்றும் இல்லை.
மரவள்ளிக்கோ என்ன சொல்றீங்க?
ஓ
இப்போ நோயெல்லாம் ஒன்றும் வராதோ?
நோய் வராது.
மரவள்ளிக்கு வராது.
இல்லை, மரது புல்லும் பெருசா பிடுங்குற வேலை இல்லை.
ஆ புடுங்க தேவையில்லையா?
என்ன சொன்னால் இது வளர்ந்து சொன்னால் இதுகள் எல்லாம் மறைச்சு புள்ளியாக வச்சு போடும்.
ஆ மர புல் இருந்தாலும் வந்து இப்போ இதுக்கு பிரச்சனை இல்லை, இது வளர்ந்துட்டா பிரச்சனை இல்லை அப்படியே.
செலவு குறைவு, ரைக்கிறது ஒன்று தான். ஓ மர ரைக்கிறது ஒன்று தான், மற்றபடி இதுக்கு ஒரு செலவும் இல்லை.
ஆ ஒரே பொண்ணு தான் என்ன?
ம் ம்
ஆ ஒரே பொண்ணு மட்டும்தான். ஆ அதான் காரணம் என்ன?
ஓ நான் தான் பாதியால மினுக்கி தண்ணி கட்டுறது மட்டும்தான் வேலை.
ஆ ஆ
மற்றபடி இதுக்கு மருந்தோ மர பெருசாக அதுக்கு பசலையும் போட தேவையில்லை. சின்ன
நல்ல ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, உண்மையாக ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்டா வந்து இப்போ நிறைய பேர் மருந்து சிலவாலேயே கொஞ்சம் கவனிக்காம வர்றது என்ன, விவசாயங்கள் செய்கிற உறவு தானே.
ஓ ஓ மருந்து அடித்தாலும் எப்படியும் இது ஒரே புல்லு தர.
ஓ
அப்போ இதுக்கு மருந்து அடித்து கட்டாது.
ஆ
மருந்து அடித்தா கட்டாது.
ஆ
வெங்காயங்களுக்கு எப்படி தானே அடித்தாலும் அது புழு பிடிச்சே தான் தேரும்.
ஆ இப்போ இதுக்கு சாதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி மருந்து ஒன்றும் தேவையில்லை.
இல்லை இதே நாங்கள் சின்னனா இப்போ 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 இதுக்கு உரம் போடுடாங்க.
ஆ மரவள்ளிக்கு நோய் வந்து வாரதில்லை. உரம்
ஓ யூரியா போடுடாங்க அந்த கண்டு வளர்ச்சிக்காக.
இப்போ இது வச்சா கிட்டத்தட்ட எத்தனை ரெண்டு மாதம் மூணு மாதம் வரை பண்ணுறீங்களோ?
ஓ ரெண்டு மூணு மாதம் அப்படிதான்.
மூணு மாதம் வரும் என்ன? இப்போ வந்து ஐயா இது வந்து எத்தனை நாளைக்கு பிறகு நீங்கள் பிடுங்கி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் சார்?
ஒரு வருஷம் செல்லும்.
ஆ ஒரு வருஷம் பராமரிக்கணும் என்ன?
என்னன்னு சொன்னால் நட்டு முளைச்சி இனி பெருசாக வந்து வந்தால் தானே கிழங்கு விடும்.
ஆ
அப்போ நாள் செல்லும்.
ஆ அப்படியா? அப்போ ஒரு வருஷம் வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம். அப்படியே தான் எல்லாரும் செய்கிற விரும்புறல என்ன?
ஓ செலவு குறைவு.
ஆ செலவு குறைவு. ஆனால் என்ன தாமதமாக கொஞ்சம் வெயிட் பண்ணணும் என்ன?
ஓ
இப்போ வெங்காயங்கள் மாதிரி ரெண்டு மாதத்துக்குள்ள உடனே கிடைக்காது என்ன?
ஏ ம் ம்
ஒரு வருஷம்னு சொல்லிக்க ஒரு வருஷத்துக்கும் தொடர்ச்சியாக இறைப்பு மட்டும்தான் கவனிக்கணும் என்ன?
அப்படியே ராஜு கொண்டு இருந்தேன்.
இப்போ உரம்னு சொல்லிக்க வந்து எத்தனை மாதத்துக்கு நீங்கள் உரம் போடுவீங்க நட்டு? எத்தனை பொறுத்தவே இல்லை,
அது இனி இதுக்கு உரம் போடுறது இல்லை. கண்டு வளர்ச்சிக்காக சும்மா யூரியாவை போடுறது ஒழிய மற்றபடி இனி உரம் போடுறது இல்லை.
பொறுத்தவே இல்லை. சாதாரணமாக நீங்கள் இறைச்சா சரி. இப்போ இறைப்பான்னு சொல்கிற வந்து ஐயா என்ன மாதிரி இப்போ எத்தனை இறைப்பீங்க?
ராஜு நான் அஞ்சாம் முறைக்கு அஞ்சாம் அஞ்சு நாளைக்கு ஒரு கரைக்கும்.
இறைப்பீங்க என்ன? ஆ ஆ தேவையில்லை என்ன?
மழை பெய்யுதாண்டா தேவையில்லை. ஓ
இப்போ இந்த பகுதியில் சின்ன சின்ன தோட்டங்கள் இருக்கு. நான் பார்த்தேன் நாங்கள் மரவள்ளி. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்க, நிறைய மரங்கள் நிற்குது.
உங்களை ஓ இது பதினைஞ்சாயிரம் கண்டு.
பதினையாயிரம் கண்டு. ஆனால் வந்து ஏன் பதினையாயிரம் கண்டுன்னு சொல்கிறீங்க, பார்க்க எங்களுக்கு அந்த தெரியலை, சுமார் கொஞ்சமே தான் இருக்குது பார்க்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கண்டு வேறு தான் பார்க்க இருக்குது.
சரி, இந்த வேக்காலுக்கும் இந்த வேக்கால் தண்ணி வர வேக்கால் இருக்கல்ல, அந்த ரெண்டு இடையில இருந்தும் இந்த வேக்காலோட அங்கே தொங்கலை பாருங்க.
ஓ ஓ பதினையாயிரம் மரக்கண்டு நிற்கிது இதுக்குள்ள மரவள்ளி.
ஓ
இப்போ நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி பெரிய ஒரு மரவள்ளி தோட்டம் வந்து நான் இதுக்குள்ள பார்த்தே இல்லை, இதான் பெருசுன்னு நினைக்கிறேன் இதுக்குள்ள இந்த நவரிக்குள்ள என்ன.
ஓ
இப்போ வந்தையா இந்த மரவள்ளி வந்து சாதாரணமாக வந்து எந்த காலப்பகுதியிலையும் நடலாம், அப்படி ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி ம் இந்த காலப்பகுதியில ஆரம்பிக்கொண்டு அப்படி இல்லை இல்லை மாறி கூட எப்பயும் நடலாம் என்ன.
ஓ இல்லை, எப்போதும் வைக்கலாம்.
நட்டு சரியா வந்து ஒரு வருஷத்துல இதை நீங்கள் வந்து புடுங்கி எடுப்பீங்க என்ன கிழங்கு என்ன.
ம்
இப்போ மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன இப்போ ஒவ்வொரு இனங்கள் இருக்குது, எத்தனை இனங்கள் இருக்குது நிறைய சாதாரணமாக?
என்ன மறுவழி மட்டுமோ இந்த ஒரு இனம் தான்.
ஓ ஒன்று தான் என்ன, ஒரே தான் என்ன.
ம்
இது வந்து முதலாளி இப்போ இப்போ நீங்களாம் தொடர்ச்சியாக பார்க்குறீங்களோ
ஓ
இதுக்குள்ளே வந்தையா? இப்போ இதுக்கு முதல் வந்து போகிற என்ன பயிர் வச்சேன் இந்த தரைக்குள்ள
கோயில கண்டு.
கோயில கண்டான். இப்போ இது வந்து இனி நீங்கள் இது முடிய பிறகு வந்து போகிற பயிர் மாற்றி மாற்றி வைப்பீங்களா என்ன?
ஓ இனி இது முடிய இனி தை மாசியில கோயில கண்டு வைப்படும்.
ஓ தை மாசி இல்லை.
ம்
ஆ அப்படியா? தை மாசி இப்போ பொ பொயில கண்டு வைக்க அதுவும் இப்படி நிறைய வைப்பீங்களா இந்த ஃபுல்லாக ஃபுல்லாக வைப்பீங்க.
ஓ ஓ இது ஃபுல்லாக வைப்படும்.
ஆ இப்போ நீங்கள் முழு முழுசா நீங்களாம் ரெண்டு எல்லா பயிரும் பார்க்குறீங்களோ?
ஓ
இப்போ இஞ்சாலையும் இருக்கணும் என்ன ஐயா? வரம்புக்கு இஞ்சாலையும் இருக்கணும் என்ன?
ஓ
இப்போ நீங்கள் வந்து என்ன இன்றைக்கே ஃபுல்லாக அங்கே இறைப்பீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, இனி நாளைக்கு தான்
மாறி மாறி என்ன இப்போ இப்போ அங்கால இப்போ இந்த பகுதி புல்லாண்டு இறக்குறீங்களோ?
ரகிறோம். ஆனால் பாயாது, இதோட முடிஞ்சு.
முடிஞ்சிடுமே.
ஓ பாயாது, அங்கால என்ன மூன்று துண்டுடா.
ஆ அவங்க பா அது என்ன?
ம்
அப்போ இனி என்ன செய்கிற நீங்கள்?
இனி நான் நிப்பாட்டி போட்டு நான் போவேன்.
ஆ சாதாரணமாக வந்தால் நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கு இறக்குறீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இறக்க எத்தனை மரங்களுக்கு இறைவடி மாதிரி இருக்கும்?
ம் அது நாங்கள் வந்து தண்ணி கட்டுறதை பொறுத்து, இப்படி பாயறதை பொறுத்து.
தண்ணி பாயிறதை பொறுத்து.
ஓ
ஆ அது ரெண்டு மோட்டர் இறைச்ச முதல்ல நான் இறக்க அப்புறம் வந்து நிப்பாங்க இல்லை இப்போ?
அது ரெண்டு மோட்டர் நிப்பாட்டின என்னன்னா அங்கே தொங்கல் கொஞ்சம் தண்ணி ஏற பஞ்சு போடும் உயரம்.
ஓ
அப்போ அதுக்காண்டி தான் ரெண்டு மோட்டார் போட்டது.
ரெண்டு மோட்டரா? அப்போ உங்களுக்கு அங்கே ஏறினா அப்புறம் ஒன்று நிப்பாட்டுறேன்.
ஓ ஒன்றை நிப்பாட்டி விட்டா சரி.
எத்தனை மணிக்கு சார் நீங்கள் வருவீங்க இறைக்கிறோன்னு சொன்னால் நேரங்கள்
ஏழு மணி.
முடியவோ?
ஓ
இன்றைக்கும் ஏழு மணி தான் வந்தோ?
ஓ
ஆ ஏழுக்கு வந்து நீங்கள் சொன்னால் வந்து இப்போ மதிய சாப்பாடு
எல்லாம் தரும்.
வரும்.
முத முதலாளி ஐயா குணம் தருவேன்.
ஆ பிரச்சனை இல்லையா?
இது ரெண்டு மோட்டர் ரெண்டா போல தனி ஒரு ஆள் இறைக்கிற இல்லை. நான் இந்த ஒரு துண்டு இறைச்சா என்ன ஒரு ஆள் அங்காளி துண்டு இறைச்சேன்.
ஆ அப்படியும் வருமே.
ம்
ஆ பதினையாயிரம் சொன்னால் சும்மா இல்லை தானே?
ஓ பாயாது, ரெண்டு பேர் நின்றாலும் பாயாது.
பாயா தான்.
மூன்று நாள் சரி பாருங்க. நாளைக்கு நான் தனியாக வந்து இறைக்கிறேன்டா இந்த துண்டும் பாஞ்சு, இதுல ஒரு துண்டு அளவு தான் பாய்.
ஓ ஆ
வேந்தாங்கால நாலண்டே தான் பாய வேண்டியது. என்ன ஒரு ஆள் நிற்கிறேன்டா
அப்படியா? இப்போ இது வந்து நட்டா என்ன மாதிரி? யார் நட்டது இது?
தோட்டக்காரர்.
நான் இப்போ நடுரோக்கு என்ன மாதிரி? அதுக்கு எத்தனை சாதனம் பிடிக்கிறது நடுரோக்கு? இப்போ நடுறோன்னு சொன்னால்
இது நடுறாண்டா ஒரு ஆறு ஏழு பேர்.
என்ன எத்தனை நாள் நட்டு நட்டு முடிப்பினும்?
இது நடுறாண்டா எப்படியும் மூன்று நாலு நாள் சரி இவ்வளோ நடுறாண்டா.
ஆ இவ்வளோ நடுரோக்கு என்ன?
ஓ
ஆ இப்போ வரம்பு கட்டி நட்டா பிறகு சரி என்ன? அதுக்கு பிறகு சாதாரணமாக இறைப்பு மட்டும் தானே என்ன?
ம் ஓ மூன்று கீ கீறு பாத்தியில் விட்டு ஊன்றது.
ஓ
ஊண்டி கொஞ்சம் தளிர் வேற விட்டுட்டு பேருந்து இப்படி பாத்தி ஆக்குறது.
ஆ அப்படியா? அப்புறம்
பாத்தி ஆக்கி போட்டு பேருந்து யூரியா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இறைக்கிறது.
ஆ
இப்போ இது இப்போ இது தோட்டம் பாத்தி கட்டினதுக்குள்ளே இந்த இறைக்கிற தண்ணி ரெண்டாவது தண்ணி.
ரெண்டாவது தண்ணியா?
ஓ
ஆ இப்போ இன்னும் காலம் இருக்கு என்ன?
ஓ
இப்போ இங்கெல்லாம் வந்து விவசாயங்கள் என்ன மாதிரி என்னென்ன பயிர் கூட இங்கே செய்கிறது?
இங்கே பீட்ரூட்டு, கத்தரி, மிளகாக்கண்டு, மற்றது இது மரவள்ளி.
ஆ பீட்ரூட் செய்கிறது. ஆ ஆ ஓ
அது ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விருப்பத்துக்கு போடுவேன் நம்ம.
ஆ ஆ ஒரு ஒரு மேட்ச் வேணும் என்ன?
ஓ இப்போ நான் இந்த பயிர் தான் வைக்கணும்னு சொன்னால் அந்த பயிரை நாங்கள் வைக்கலாம்.
ஓ
எங்களுக்கு எது சுகமோ அதைத்தான் நாங்கள் செய்யலாம்.
ஓ ஆ இப்போ வந்து வெயில் வந்து பங்குனி மாதம் மாதிரி கூட வரது தெரியும் இந்த இந்த வருஷம் இந்த மாதம்.
ம்
இப்போ இந்த வெயில் கூட வரைக்கும் எதுக்கு பிரச்சனை இல்லையோ?
இல்லை இல்லை,
பிரச்சனை இல்லை. ஆ இது வந்து இப்போ இந்த பாத்தியல் கட்டுறதுக்கு தானே.
ம்
இப்போ இது வந்து என்ன மாதிரி இப்போ நட முன்னம் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் நட்டா அப்புறம் ஒரு மாதிரி மாற்றி கட்டுற அப்படியே.
இல்லை இல்லை, தரையை வந்து டிராக்டரால் வெட்டி டில்லர் அடித்து போட்டு பேக்காவில் போட்டு கோடு கீறுறது.
ஓ ஆ நேருக்கு அப்படியே.
இல்லை இப்போ இது வேக்காலண்டா இப்படி கோடு கீறுறது, இப்படி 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 கீறுறது, இப்படி இப்படி கீறி போட்டு இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோட்டுக்கு தான் இந்த தண்ணி முன்னில.
ஆ ஆ ஆ கோழி போட்டு. ஓ ஆ
அப்போ கோ கோட்டில் விட்டு தண்ணியை விட்டு தண்ணியை தழுக்க பண்ணி போட்டு தான் இப்போ இப்படி சதுர பாத்தியாக எடுக்கிறோம்.
பிறகு அது வந்து இப்போ இப்படி வளர்ந்து வர தானே செய்கிற இல்லாட்டி?
ஓ இல்லை அப்படியே இனி விட வேண்டியா நான் தண்டை வாண்டி பேர்.
ஆ இப்போ இதெல்லாம் வந்து மிஷினால் செய்யலாம், நீங்களா ஆகலாம் செய்யணும் இந்த பாத்தி என்ன செய்யலாம் என்ன?
ஓ இதுக்கு மிஷின் விட்டு வச்சு சி
இப்போ இது வந்து இப்போ செய்யறோன்னு சொன்னால் வந்து இப்போ எத்தனை நாள் பிடிச்சிருக்கு இவ்வளோ செய்யறோன்னு சொன்னா இந்த பெரிய இடம் செய்கிறோம்?
இது எப்படியும் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு நாள் சென்று இருக்கும்.
ஆ
கட்டி தடிகள் வெட்டி ரச்சி ஊண்ட ஒரு எட்டு நாள் செல்லும்.
ஓ அப்படியா?
இந்த ஆயிரம் கண்டு ரெண்டாயிரம் கொஞ்சம் தரையண்டா ரெண்டு நாளையெல்லாம் முடிக்கும்.
ஓ ஆ
இது தரக்கூட இல்லை, ரப்பு பாயாது, ரெக்க ரெக்க தான் நான் தண்ணி ஊண்டி கொண்டு வருவணும் பின்னால்.
ஓ ஆ இப்போ நீங்கள் சாதாரணமாக விடிய ஒரு மணிக்கு வருவீங்க, எத்தனை மணிக்கு வேலை முடிப்பீங்க?
ஓ நான் இப்போ வேலை நிப்பாட்டி போடுறேன்.
எத்தனை மணிக்கு?
நான் அஞ்சு மணி நிப்பாட்டி போடுவேன்.
அஞ்சு மணிக்கு என்ன? இப்போ எவ்வளோ ஐயா என்ன மாதிரி எவ்வளோ சம்பளம் தெரியும்?
மூவாயிரம்.
மூவாயிரம்.
ம்
ஆ என்ன சொல்கிறீங்க இப்போ நிலைமையில இந்த உங்களோட இந்த சம்பளத்தை பற்றி என்ன சொல்றீங்க? காணும் பண்ணுறீங்க இல்லாட்டி
அளவு காணும். இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு மிஞ்சி இப்போ நீங்கள் ஒரு தோட்ட முதலாளி சொன்னால் உங்களால் கட்டுமதியான பணத்தை தான் தெரியலும்.
தெரியல.
அப்போ இல்லை, உலகமெங்கும் எந்த கூலிக்காரருக்கும் அப்படிதான்.
ஆ அப்படி.
பொம்பளைகளுக்கு ரெண்டாயிரமும் ஆம்பளைகளுக்கும் மூவாயிரம்.
ம் ஆ சீமெந்தால கட்டப்பட்ட இந்த வாய்க்காலால் தண்ணி வருது பாருங்க. அந்த நடுப்பகுதி, இந்த தோட்டத்தின் நடுப்பகுதியில் இந்த வாய்க்கால் அமைஞ்சிருக்கு பாருங்க, வருது. இப்போ அப்படியே நாங்கள் இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, இங்கால நிறைய மரங்கள் நிற்கிது, என்ன முடியலை. அப்படியே சுத்த வர அப்படியே இங்காலையும் பாருங்க. ஐயா சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மரவள்ளி மரங்கள் நிற்கிறது. ஓரளவு பார்க்க நாங்கள் நம்பக்கூடிய மாதிரி தான் இருக்கு. என்னென்னு சொன்னால் பாருங்க, இரண்டு பக்கமும் அப்படியே நாங்கள் நடுவில் இந்த வரம்புக்கு நடுவில் வந்து சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு பக்கமும் அப்படியே நிறைய மரங்கள் நிற்கிது. இது வந்து ஐயா இப்போ அந்த சீமதில் காட்டின இருக்குது தானே ஐயா, இது வந்து மெயினாக அப்படியே இருக்குது நின்றுக்கு என்ன.
ஓ
இப்போ இது வந்து இது இது என்ன காரணமே இது வந்து ஒரு அகலம்
தண்ணி பேக்கால் தண்ணி வரும்,
எண்டு
பேக்காலால தண்ணி விடுறாங்க.
எங்க?
மற்ற இந்த இந்த வாய்க்கால்களுக்கு போகக்கூடியதா
ஆ ஆனால் அதை பார்க்க அது வந்து எல்லாம் வந்து ஒரு ஒரு ஒடுக்கமாக இருக்குது, இது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கே.
அது என்னன்னா இந்த அகலம் கூட.
ஓ
அப்போ அதுக்காண்டி தான்
ஆ அப்படியா? இப்போ இந்த பகுதிக்கு இங்கே இறக்கிக்க நீங்கள் என்ன செய்வீங்க? இதெல்லாம் போடுற அப்படியோ?
ஒழுகி இதில்
ஆ இதில் விட்டு அப்படி அங்கே போவோம் என்ன? அப்போ முழுமையாக வந்தையா இப்போ நீங்கள் எல்லா இந்த எல்லா மரவள்ளி கண்டு முறைக்கணும்னு சொன்னால் அந்த பகுதியாக மட்டும் முறைக்கலாம் என்ன?
இந்த இல்லை இந்த
இதில் முறைக்கணும் என்ன? ஆ இனி எப்போ நீங்கள் இறப்பீங்க? நாளைக்கு?
இனி இன்றைக்கு நாளைக்கு வராது.
ஓ
இனி மூன்று நாலு அஞ்சு இனி புதன்கிழமை தான் வரும்.
ஆ புதன்கிழமையா? இப்போ இது வந்து கிணறு என்ன மாதிரி தண்ணி ஒன்றும் பத்திர பிரச்சனை இல்லையோ?
இல்லை இல்லை பத்தா.
ஆ தொடர்ச்சி அவ்வளோ அரைச்சாலும் முறைக்கும் என்னய்யா? இதெல்லாம் பழைய காலத்து கிணறு என்ன? ஆனால் சில இடங்களில் வந்தையா தண்ணி வந்து வத்துறது அப்படின்னு சொல்லி சொல்றது அது என்ன சரியான முறையில் இப்போ ஊட்டெடுத்த எல்லாம்?
அது ஊற்று கூட வேண்டாம் தான் தண்ணி வரும்.
ஆ இங்கே வந்து பிரச்சனை இல்லை என்ன?
ஊற்று தண்ணி
ஆ அப்படியா?
ஏன்னு சொன்னால் இங்கே நிலாவரை தானே.
ஓ நிலா வேற.
அப்போ நிலாவரை கேணிக்கு வந்து நிலம் கிடையாது, விழுந்தா அவ்வளோ
ஆ நீங்கள் என்னண்டு?
நிலாவரை இருக்குது.
ஓ
நிலாவரை வந்து நீந்த தெரிஞ்சவன் தப்பலாம், நீந்த தெரியாதவர் மாணவனியா.
ஓ அது வந்து ஆழம் இல்லை, ஆழம் தெரியான்னு சொல்கிறேன், அப்படியே அப்படியே போய் கொண்டிருக்கோம்னு சொல்கிறேன் என்ன?
ஓ
ஆ அதால் வந்து தண்ணி இங்கே வந்து பத்தாது என்ன? பக்கத்தில் நிலா வர பக்கத்தில் என்ன நவகீதி. எத்தனை மரம் நிற்கிறையா?
என்ன நேரத்தில் நிற்கிறேன்?
எத்தனை பேரும் கிட்டத்தட்ட?
எத்தனை எண்ணெய் இல்லாது குறைஞ்ச இது கப்பல் கப்பல்
ஓ என்ன இனங்கள்னு தெரியுமோ வச்சது? கப்பல் இல்லாமல் ஆ கூடெல்லாம் குலை போட்டுருக்கு என்னய்யா? இப்போ இவைகளுக்கு இறைக்கிற என்ன மாதிரி?
இதுக்கும் பெருசாக நாங்கள் தண்ணி விடுறதில்ல, ராக்கியாக்க இதுக்கு தண்ணி
ஆ இறைக்க தான் சும்மா வர முடியும் என்ன? ஆ இதெல்லாம் நீங்களும் வச்சதோ?
இல்லை சூடக்காரா.
ஆ வேறாக வச்சது. ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஐயா இப்போ இந்த தோட்டத்தின் ஒரு பகுதிக்கு தான் இறைச்சிருக்கிறார். அதுவும் விடிய ஏழு மணிக்கு வந்து இப்போ அஞ்சு மணி வரைக்கும் ஒரு பகுதி தோட்டத்துக்கு இறைச்சிருக்கிறார். இந்த தோட்டத்தை வந்து முழுமையாக வந்து ஒரு நாள் இறைக்க முடியாது. இந்த தோட்டத்தை வந்து முழுமையாக இறைக்கிறோன்னு சொன்னால் மூன்று நாலு நாள் அஞ்சு நாள் கிட்ட பிடிக்கும் ஐயா சொல்கிறார். ஏன்னு சொன்னால் இந்த தோட்டம் வந்து நிறைய மரங்கள் நிற்கிறபடியால் தண்ணிகள் வந்து பாயிர வீதம் பாயிர வேகம் வந்து குறைவாக இருக்கும். அதால் இப்போ ஐயா வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதியை தான் இறைச்சிருக்கிறார். இறைச்சி போட்டு ஐயா இப்போ வந்து நேரம் அஞ்சு மணி ஆறபடியால் வெளிக்கிட போகிறார். மிச்சத்தை வந்து நாளைக்கு இறக்கப்படுன்னு சொல்கிறார். உண்மையிலே வந்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக தான் இருக்குது பாருங்க. மிகப்பெரிய தோட்டமாக இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே இறங்கி பார்க்கத்தான் தெரியுது. ஒவ்வொரு ஒரு வரிசைக்கும் பார்க்க போனால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஒவ்வொரு ஒரு வரிசைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க என்ன மாதிரி மரங்கள் நிறைய நிற்குதாண்டு. மரவள்ளி மரங்கள் அப்படியே தொடர்ச்சியாக நிற்கிது பாருங்க. நாங்கள் தோட்டத்துக்குள்ளே இறங்கி நடக்க வழிகிட்டால் இந்த மரவள்ளி தோட்டத்தின் இந்த முடிவே வருவதில்லை, அப்படியே தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறோம். அந்த அளவுக்கு தோட்டம் வந்து நல்ல நீட்டாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு தோட்டமாக இருக்குது. பார்த்துருப்பீங்கள், மிகப்பெரிய ஒரு தோட்டம், கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மரவள்ளி மரங்கள் நிற்கிற ஒரு அழகான தோட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே எனக்கு இந்த தோட்டத்தை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இதுக்கு முதல் பார்த்த ஒன்று ரெண்டு மரவள்ளி தோட்டங்கள்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மரக்கன்று நின்றுருக்கும். இங்கே வந்து பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மரக்கன்று நின்றதும் ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரி உறவுகளை, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.